முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு இரத்த தான முகாம் திருநெல்வேலி மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் மு அ சபி முகமது ஏற்பாட்டில் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஆறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. திருநெல்வேலி மத்திய மாவட்ட கழக பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் டிபிஎம் மைதீன்கான் தலைமையேற்று இரத்த தான முகாமினை துவக்கி வைத்தார். முகாமில் பொதுக்குழு உறுப்பினர் பரமசிவ ஐயப்பன், மேலப்பாளைய பகுதிச் செயலாளர் துபாய் சாகுல் ஹமீது, ஆதி திராவிடர் நலக்குழு மாவட்ட அமைப்பாளர் நவநீதன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் முகமது மீரான் மைதீன், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் தொப்பி மைதீன், துணை அமைப்பாளர் சேக் உஸ்மானி, வட்டச் செயலாளர் மாரிமுத்து, பேரங்காடி ஐயப்பன், மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் அனிதா, துணை அமைப்பாளர்கள் பூங்கனி, தேவிகா, ஜோதிப்பிரியா, நெசவாளரணி மாவட்ட அமைப்பாளர் அசரியா ஸ்டீபன், மாநகர மகளிரணி துணை அமைப்பாளர் ஹமீதா, ஜெனி, மாநகர தொண்டரணி அமைப்பாளர் இம்மானுவேல், நேசம் ராஜா, இளைஞரணியினர் பாட்டில் மணி, விக்டர், இளங்கோ, வெங்கடேஷ், பெனியல், ஆறுமுகம், ராஜா, பீட்டர், சுபஹானி, ஹாமில் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.